சஷ்டி விரதத்தோட நாலாவது நாள்.
பின் பிழை பற்றும் குறை பொற்றும் பொதுமாதர் பெருக்கச் சஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழை பற்றும் குறை பொற்றும் பொதுமாதர் பிரியப்பட்டம் கழைத்துத்தம் கலைக்குட்டம் கிடப்பட்சம் பிணித்து தந்தனத்தை தந்தனையாதே.
இன்றைக்கும் பூஜை சிறப்பாக பண்ணியாச்சு, விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி நெய்வேத்தியமாக மாதுளம் பழமுத்துக்கள் அது வச்சு தான் சாமி கும்பிட்டேன். இன்றைக்கி திருப்புகழ் பெருக்கஞ்சஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழைப்பற்றும் குறைப்பற்றும் பொதுமாதர் அப்படின்ற திருப்புகழ் தாங்க படிச்சிருந்தேன். இன்றைக்கி சாமி கும்பிட்றதுக்காக சாமந்தி பூ தான் வச்சு சாமி கும்பிட்டாங்க.
பிரியப்பட்டம் கழைத்துத்தம் கலைக்குட்டம் கிடப்பட்சம் பிணித்து தந்தனத்தை தந்தனையாதே.
ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பூ வச்சு சாமி கும்பிடுவேன். இன்றைக்கி சாமந்தி பூ வச்சு சாமி கும்பிட்டாச்சு.
புறக்கை குன் பதத்தை தந்தனக்கு தொண்டுறப்பற்றும் புலத்துக்கண் செழிக்கச் செந்தமிழ் பாடும். புறக்கை குன் பதத்தை தந்தனக்கு தொண்டுறப்பற்றும் புலத்துக்கண் செழிக்கச் செந்தமிழ் பாடும். புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. தருக்கிக் கண்களிக்க தெண்டனிட்டு தன்.